அப்படியே கொண்டு அவன் பின்பக்கத்துக்கு அடி. பின்பக்கம்.
போறீங்க.
உனக்கு தெரியுமா எனக்கு இவ்வளவு பயம்? ஐயோ.
எல்லாம் நிக்குது. இப்ப ஹேண்ட் பிரேக் அமர்த்தி விட்டுருக்கேன். ஒரு பிரேக் இறுக்கி அமர்த்து, இறுக்கி அமர்த்தி கொண்டு இந்த பீய கீழே தள்ளு.
இறுக்கி அமர்த்தி கொண்டு இந்த பீய கீழே தள்ளு.
அந்த அது இல்லை, இது பி என்று எழுதுற பாக்கி காரு. அந்த பி போட்டுதா? பி போட்டுது.
ஓகே.
எனக்கும் போட்டு தெரியும் நட.
அந்த பி போட்டுதா? பி போட்டுது.
ஓகே.
எனக்கும் போட்டு தெரியும் நட.
மெல்ல.
யூடியூப்ல வருமா இருந்தா
போட்டுதுன்னு சொன்னது அந்த டேஷ்போர்ட்ல பி என்ற அடையாளம் இருக்கும். அது போட்டுது. அப்படியே கொண்டு அவன் பின்பக்கத்துக்கு அடி. பின்பக்கம்.
போறீங்க.
உனக்கு தெரியுமா எனக்கு எவ்வளவு பயம்? டேஷ்போர்ட்ல பி என்ற அடையாளம் இருக்கும். அது போட்டுது. அப்படியே கொண்டு அவன் பின்பக்கத்துக்கு அடி. பின்பக்கம்.
போறீங்க.
உனக்கு தெரியுமா எனக்கு எவ்வளவு பயம்? ஐயோ. மெயின் ரோட்ல ஓடிடா, சும்மா இரு. இதெல்லாம் நிக்குது. இப்ப ஹேண்ட் பிரேக் அமர்த்தி விட்டுருக்கேன். ஒரு பிரேக் இறுக்கி அமர்த்து, இறுக்கி அமர்த்தி கொண்டு இந்த பீய கீழே தள்ளு. அந்த அது இல்லை, இது பி என்று எழுதுற பாக்கி காரு. அந்த பி போட்டுதா? பி போட்டுது.
ஓகே.
எனக்கும் போட்டு தெரியும் நட. மெல்ல.
யூடியூப்ல வருமா இருந்தா
போட்டுதுன்னு சொன்னது அந்த டேஷ்போர்ட்ல பி என்ற அடையாளம் இருக்கும். அது போட்டுது. அப்படியே கொண்டு அவன் பின்பக்கத்துக்கு அடி. பின்பக்கம்.
போறீங்க.
உனக்கு தெரியுமா எனக்கு எவ்வளவு பயம்?
ஐயோ.
மெயின் ரோட்ல ஓடிடா, சும்மா இரு. இதெல்லாம் நிக்குது. இப்ப ஹேண்ட் பிரேக் அமர்த்தி விட்டுருக்கேன். ஒரு பிரேக் இறுக்கி அமர்த்து, இறுக்கி அமர்த்தி கொண்டு இந்த பீய கீழே தள்ளு. அந்த அது இல்லை, இது பி என்று எழுதுற பாக்கி காரு. அந்த பி போட்டுதா? பி போட்டுது.
ஓகே.
எனக்கும் போட்டு தெரியும் நட. மெல்ல.
யூடியூப்ல வருமா இருந்தா
போட்டுதுன்னு சொன்னது அந்த டேஷ்போர்ட்ல பி என்ற அடையாளம் இருக்கும். அது போட்டுது. அப்படியே கொண்டு அவன் பின்பக்கத்துக்கு அடி. பின்பக்கம்.
போறீங்க.
உனக்கு தெரியுமா எனக்கு எவ்வளவு பயம்?
ஐயோ.
மெயின் ரோட்ல ஓடிடா, சும்மா இரு.